Bhavani lifestyle. நாலு நாளாக எனக்கு காய்ச்சல் பார்த்தீங்களா? நான் மாத்திரை எதுவும் போடலை. எனக்கு மாத்திரை போட்டால் என்ன பிரச்சனை வருதுன்னா, போடுற மாத்திரை வந்து என் பாடிக்கு சப்போர்ட் பண்ணுறதில்ல, வாய்க்குள்ளே மூக்குக்குள்ளே புண்ணு வந்துடுது, பின்ன பயங்கரமாக வந்து கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி பின்ன வந்து பின்ன இது பின்ன என்ன சொல்லுவாங்க, டாய்லெட் போகும்போது வந்து எரிச்சல் ஆயிடுது. அதனால நான் இப்போ என்ன எடுத்திருக்கேன், ஒரு மஞ்சள் எடுத்திருக்கேன், விரலி மஞ்சள். இது எங்கள் பாட்டி வைத்தியம், எங்கள் அம்மா எங்களுக்கு செய்வாங்க. பேச முடியல, நெஞ்செல்லாம் பயங்கரமாக வலிக்கு. நாலு நாள் ஆகுது மழையில் நனைஞ்சிட்டு வேலைக்கு போவோம், மழையில் நனைஞ்சிட்டு வேலைக்கு போவோம். அதனால நான் அப்புறம் விரலி மஞ்சள் எடுத்திருக்கேன். அதை எடுத்துட்டு நம்ம என்ன செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இதை ஆக்சுவலி விளக்குல தான் வச்சு வாட்டணும். ஆனால் நான் குளிக்காதனால விளக்கு பக்கம் போக முடியாது. விளக்குல வச்சு வாட்டி வாட்டி இதை நல்லா கங்கு வரணும். கங்கு வந்து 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 அது நல்லா கறி ஆகணும். ஏன்னா சிலவங்களுக்கு மாத்திரை போட்டால் ஒத்துக்கும். நான் ஆஸ்பத்திரி போகல, எனக்கு ஊசி போடவுக்கும் பயம் எனக்கு. இப்போ பாருங்க நல்லா புகை வருது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒத்த கையில் பிடிச்சி இந்த ஒத்த பக்கம் மூக்க அப்படி அடைச்சிடணும். புகை பயங்கர காட்டம். மஞ்சள் வந்து ரொம்ப மருத்துவ குணம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது உறிஞ்ச உடனே தலையில் போய் விண்ணு பிடிக்கும். இந்த பக்கம் மூக்கு அப்படி அடைச்சிக்கணும். இது எங்கள் அம்மா வந்து சின்ன பிள்ளைங்க நிறைய பண்ணியிருக்காங்க. அது ஆவியெல்லாம் பிடிக்கிறதுக்கு என்கிட்ட அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது பயங்கரமாக வேர்க்கும். அதனால நமக்கு மூக்கு திறந்தா போதும், அது என்னென்னமோ போட்டு கஷாயம் காய்ச்சி ஆவி பிடிக்கணும். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. பின்ன மெடிக்கலில் தான் டேப்லெட் கிடைக்கிதான். அந்த டேப்லெட் என்னால் கீழே போய் வாங்க முடியாது. அதனால இது எங்கள் அம்மா வைத்தியம் ஞாபகம் வந்தது. நல்லா இந்த பக்கம் அடைச்சிக்கணும். தம் கட்டி இழுக்கும் போது நம்ம தலையில் உச்சியில் பிடிக்கணும். உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் மூணு தான் உறிஞ்சேன். உங்களால் காது வந்து அடைச்சிருந்தது, இப்போ காதும் வந்து ஓப்பன் ஆகிட்டு நல்லா. இப்போ நான் விளையாட்டுக்கு சொல்லலை, எங்கள் பாட்டி அந்த காலத்தில் செஞ்சாங்களா, எங்கள் அம்மா எங்களுக்கு செஞ்சு எத்தனை வருஷம் கழித்து எனக்கு இந்த ஞாபகம் வந்து இந்த இந்த பொருளை நான் யூஸ் பண்ணுறேன். இது அது மாதிரி வந்து அனிகாரும் கிடையாது, சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இது வந்து நம்ம இழுக்கிறது தலையில் பிடிக்கணும். எங்கள் ரெண்டு காது ஓப்பன் ஆகிட்டு இப்போ கங்கு வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா அதை சுட்டுக்கலாம். இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். ரியலாகவே நான் சீரியஸ் சொல்கிறேன். பண்ணி பார்த்துட்டு தப்பாக இருந்தாலும் எனக்கு கமெண்டில் நீங்கள் மானங்கட்ட கேள்வி கேட்கலாம். எனக்கு எனக்கு இப்போ இதுக்கு முன்னே பண்ணியிருக்கேன். அப்படின்னா ஒரு நிறைய முப்பது நாற்பது வருஷம் இப்போ பண்ணுறேன். மஞ்சள் கருகிட்டு இருந்தாலும் அதோட குணம் வந்து கொஞ்சம் கூட குறையல. ரெண்டு காது நல்லா ஓப்பன் ஆகிட்டு தொண்டையிலும் பிடிக்கணும், தலையிலும் பிடிக்கணும். தொண்டையில் பிடிச்சாதான் இந்த ஆவி பட்டு தொண்டையில் இருக்க சளி வந்து கரையும்.
எனக்கு இவ்வளோ நேரம் ஐடியா மாதிரி இல்லாமல் இருந்தது. எங்கள் அக்கா அக்கா பெரிய அக்கா வந்திருந்தாங்களா, அவங்க சொன்னாங்க, நீ அம்மா நீ மாத்திரையும் போட மாட்டேங்கிற, ஆஸ்பத்திரியும் போக மாட்டேங்கிற, இதை இப்படி செஞ்சு பாரு அம்மா செய்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க போன பின்னாடி நான் படுத்துட்டேன். எங்கள் அக்கா அத்தாலாம் வந்திருந்தாங்கல்ல, நான் படுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏழு மணிக்கு தான் நான் எழுந்தேன். எழுந்துட்டு சரி எனக்கு ரொம்ப முடியல, தொண்டை அடைச்சிட்டு என்னென்னமோ பண்ணுது. ஆனால் ரியல் ரியல் நம்பர் ஒன். கண்டிப்பாக நீங்கள் இது ஒரு தான் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு என்னமோ தலையில் இருக்க பாரெல்லாம் இறங்கின மாதிரி இருக்குது. அந்த புகை இழுக்கும் போது நம்ம தொண்டை வரைக்கும் படணும், தலை வரைக்கும் படணும். சிலவங்க லேசாக வந்து போதுன்னு விட்டுறாதீங்க. ஆவி பிடிக்கும் போது நம்ம வேர்த்து பூத்து போயிடுவோம். இது வந்து டைரெக்டாக நம்ம மூக்கில் போகுது. அது வந்து மாதிரி இந்த மஞ்சள் வந்து கரிஞ்சிட்டாலுமே அந்த கரிஞ்ச ஸ்மெல் வரல. மூக்கு பக்கத்தில் கொண்டு போயிடாதீங்க, மூக்கு பொத்துரும். பின்ன என்னடா இவா ஒரு கிறுக்கச்சி சொன்னால் இவ்வளோ கேட்டே மூக்கு பொத்துட்டு இருக்கும், மூக்கு கீழே. இது பச்சை குழந்தை பிறந்திருக்க குழந்தைங்க கூட இப்படி பண்ணலாம். நீங்கள் லேசாக பக்கத்தில் கொண்டு போகலாம், வசம்பை சுட்டு போடலாம், சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் உட்காந்து இப்போ ஒரு ஒரு மணி நேரமாக உரிவேன், சரிங்களா? அப்போ தான் கொஞ்சம் எனக்கு இப்போ ஃப்ரீயான மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் தடவைங்க என் வீடியோ நீங்கள் பார்க்குறதுனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடிக்கடி பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல ஒரு சந்திப்பில் சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, love you. எனக்கு இந்த தடவை தான் ரொம்ப உடம்புக்கு முடியாமல் போயிட்டு, உங்களுக்கு இப்படி வந்தால் இதை ட்ரை பண்ணுங்க. பாய்.